வணக்கம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம் ஃபின்லாண்டோட கல்வி முறை.
ஆமா.
உலகமே பாராட்டுற ஒரு சிஸ்டம் அது. நம்மகிட்ட இருக்கிற சில குறிப்புகள், ஆய்வுகள் இதெல்லாம் வச்சு அது ஏன் இவ்வளவு வெற்றிகரமா இருக்குன்னு அலச போறோம்.
சரி.
குறிப்பா மாணவர் நலன், அப்புறம் புதுமையான டீச்சிங் மெத்தட்ஸ், சமத்துவம், இதெல்லாம் எப்படி பின்லாந்த மக்கவங்கள்ட்டேருந்து வேறுபடுத்தி காட்டுதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. ஃபின்லாந்து வந்து வெறும் கல்வி சீர்திருத்தம்னே இல்லாம ஒரு ஒரு முழுமையான அப்ரோச் அவங்க கிட்ட இருக்கு.
முழுமையான அப்ரோச்னா?
அதாவது தரமான கற்றல், அது கூடவே சம வாய்ப்பு, இது ரெண்டையும் அவங்க ரொம்ப அழகா இணைச்சிருக்காங்க. பாடத்திட்டத்தை தாண்டி லைஃப் லாங் லேர்னிங் அப்படிங்கறத நோக்கி போறாங்க. அத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் விரிவாவே பாப்போம்.
சூப்பர். முதல்ல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பட்டது இந்த ஃபினாமினன் பேஸ்ட் லேர்னிங், பிபிஎல்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, பிபிஎல்.
அது என்னன்னா, பாடங்களை தனித்தனியா பிரிக்காம காலநிலை மாற்றம் மாதிரியான நிஜ உலக பிரச்சனைகளை வச்சு பல துறை அறிவை பயன்படுத்துறாங்களாமே.
இது எப்படிங்க ஒர்க் அவுட் ஆகுது?
இது வந்து கற்றலோட நோக்கத்தையே மாத்துதுன்னு சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஏன்னா பிள்ளைங்க வெறுமனே தகவல்களை மனப்பாடம் பண்றதுக்கு பதிலா அதை எப்படி வாழ்க்கையில பயன்படுத்துறதுன்னு கத்துக்கறாங்க.
ம், சரி.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆற்றல் திட்டம் பத்தி படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிசிக்ஸ் மட்டும் தெரிஞ்சா போதுமா?
இல்லையே.
இல்ல, புவியியல் தெரியணும், பொருளாதாரம் பத்தி புரியணும், சமூக தாக்கம் என்னன்னு தெரியணும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
கரெக்ட்.
ஆக இந்த பிபிஎல் முறையில இந்த எல்லா துறைகளோட அறிவையும் ஒன்னா சேர்த்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, கிளாஸ் ரூமுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் இருக்கிற கேப் வந்து குறையுது.
ஓஹோ, அவங்களோட critical thinking, problem solving skills இதெல்லாம் வந்து ம், அது இயல்பாவே வளருது, ரொம்ப செயற்கையா இல்லாம.
கேட்கவே நல்லா இருக்கு. இது போக ஹோம்ஒர்க் ரொம்ப கம்மின்னு சொல்றாங்களே, ஜான் ஹோல்ட் கூட சொல்லியிருக்காரு, கற்றல் என்பது கற்பவர்களின் செயல்பாட்டின் விளைவு அப்படின்னு. அது எப்படி அங்க சாத்தியமாகுது?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். குறிப்பா அந்த ஆரம்ப பள்ளிகள்ல வீட்டு பாடம் கிட்டத்தட்ட இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கம்மி.
அப்போ எப்படி கத்துக்கறாங்க?
அவங்க கான்செப்ட் என்னன்னா, கத்துக்க வேண்டியதை ஸ்கூல் டைம்லயே கத்துக்கணும். அதுவும் எப்படி, ரொம்ப இன்டராக்டிவா ஈடுபாட்டோடு இருக்கிற கிளாஸ் ரூம் ஆக்டிவிட்டீஸ் மூலமா.
ம்
அப்புறம் நிறைய குரூப் ஒர்க் இருக்கும், எல்லாரும் சேர்ந்து செய்யற மாதிரி. இது போக விளையாட்டு வழி கல்வி, அதாவது பிளே பேஸ்ட் ஏர்லி Education, அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
அப்போ ஸ்கூல் முடிஞ்சா?
ஸ்கூல் முடிஞ்சா பிள்ளைங்களுக்கு அவங்களோட நேரம், விளையாடலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், குடும்பத்தோட இருக்கலாம். இதனால அந்த படிப்பு சம்பந்தமான ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப குறையுது.
சரிதான்.
படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் ஒரு ஹெல்த்தியான பேலன்ஸ் கிடைக்குது.
ஆய்வு கூட என்ன சொல்லுதுன்னா, ஹோம்ஒர்க்கை குறைக்கிறதுனால மாணவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஒன்னும் பெருசா பாதிக்கப்படலன்னு தான்.
ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நம்ம ஊர்ல ஹோம்ஒர்க் மேல ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
ஆமா, அது வேற சிஸ்டம். இங்க வந்து பள்ளியிலேயே கற்றல் நிகழணுங்கிறதுல கவனம் அதிகம்.
அப்போ இதுக்கெல்லாம் டீச்சர்ஸோட பங்கு ரொம்ப முக்கியமா இருக்குமே. அவங்களோட தரம் அது எப்படி இருக்கு?
மிக மிக முக்கியம். நீங்க கேட்டது ரொம்ப கரெக்டான பாயிண்ட். ஃபின்லாண்ட்ல டீச்சர் ஆகுறதுங்கிறது சும்மா இல்ல.
ஓஹோ.
ரொம்ப மதிப்புமிக்க ஒரு வேலையா பாக்குறாங்க. அதே சமயம் அதுக்கு தகுதி பெறுவதும் ரொம்ப கடினம்.
என்ன மாதிரி தகுதி?
கண்டிப்பா மாஸ்டர்ஸ் டிகிரி வேணும். அதுவும் ரிசர்ச் பேஸ்டு டீச்சர் ட்ரைனிங் எடுக்கணும். ரொம்ப தீவிரமான பயிற்சி அது.
வெறும் பயிற்சி தானா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
இல்ல, இது வெறும் தியரி பயிற்சி மட்டும் இல்ல, பிராக்டிகல்ஸும் உண்டு. Pasi Sahlberg சொல்ற மாதிரி இது ஒரு இன்டெலிஜென்ட் அக்கவுண்டபிலிட்டி, அதாவது புத்திசாலித்தனமான பொறுப்புணர்வுக்கான அடித்தளம்.
புத்திசாலித்தனமான பொறுப்புணர்வு அப்படின்னா?
ஆசிரியர்களுக்கு நிறைய சுதந்திரம் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, கரெக்ட். இது வந்து கண்ட்ரோல் பண்றதை விட நம்பிக்கை அடிப்படையிலான நிபுணத்துவம், ட்ரஸ்ட் பேஸ்ட் ப்ரொஃபஷனலிசம்னு சொல்லலாம்.
ம் புரியுது.
டீச்சர்ஸ் வந்து வெறும் பாடத்திட்டத்தை ஃபாலோ பண்றவங்க மட்டும் இல்ல, அவங்க தான் நிபுணர்கள். அவங்க மாணவர்களுக்கு எது பெஸ்ட்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரியே பாடத்திட்டத்தையும் அவங்க கற்பிக்கிற முறையையும் மாத்த முழு சுதந்திரம் உங்களுக்கு உண்டு.
அப்போ அரசாங்கம் தலையிடாதா? இங்க பொறுப்புணர்வுங்கிறது மேலிடத்திலிருந்து வர்ற ஆர்டர்ஸ்ல இல்ல.
அப்போ எதுல இருக்கு?
டீச்சர்ஸோட அந்த ப்ரொஃபஷனலிசம், அவங்க சக ஆசிரியர்களோட சேர்ந்து வேலை செய்யற விதம், பிள்ளைங்களோட முன்னேற்றத்துல அவங்களுக்கு இருக்கிற அக்கறை, இதுல தான் அந்த பொறுப்புணர்வு இருக்கு.
ஓகே. இந்த அளவுக்கு நம்பிக்கை, சுதந்திரம் எல்லாமே இருக்கும்போது இந்த ஸ்டாண்டர்டைஸ்ட் டெஸ்டிங், அதாவது தரப்படுத்தப்பட்ட சோதனைகளோட தேவை கம்மியாயிடுமா?
நிச்சயமா. அங்க வந்து நேஷனல் லெவல்ல பெரிய ஸ்டாண்டர்டைஸ்ட் டெஸ்ட்ஸ் பெருசா கிடையாது. அந்த மெட்ரிகுலேஷன் தேர்வு, அதாவது ஸ்கூல் ஃபைனல் எக்ஸாம் தவிர.
ம்
இதனால என்ன நன்மைனா, டீச்சர்ஸ் வந்து பரீட்சைக்காக பிள்ளைங்கள தயார்படுத்தணுங்கிற அந்த பிரஷர் இல்ல.
ஆமா, அது பெரிய பிரஷர்.
ஆமா, அந்த பிரஷர் இல்லாம உண்மையான புரிதல், கான்செப்ட்ஸ ஆழமா கத்து கொடுக்கறது, திறமைகளை வளர்க்கிறது, இதுல அவங்களால கவனம் செலுத்த முடியுது.
இது நம்ம ஊர்ல பாக்குற அந்த டெஸ்ட் சென்ட்ரிக் எஜுகேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு.
முற்றிலும் ஆப்போசிட். இதோட ஒரு முக்கியமான விளைவு என்னன்னா, பின்லாந்துல பள்ளிகளுக்கு இடையில மாணவர்களோட செயல்திறன் வித்தியாசம் ரொம்ப ரொம்ப கம்மி. இது அவங்க சமத்துவத்துக்கு எவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு காட்டுது.
இந்த சமத்துவம், இதுக்கு வேற என்னென்ன காரணங்கள் இருக்கு? இந்த இன்க்ளூசிவ் எஜுகேஷனை பத்தி சொன்னீங்க முன்னாடி.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இன்க்ளூசிவ் Education அப்படின்னா எந்த விதமான திறன் வேறுபாடு இல்லாம எல்லா மாணவர்களும் ஒன்னா ஒரே கிளாஸ்ல படிக்கிறது.
ஓ, ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி இல்லையா?
இருக்கு. ஆனா முடிஞ்ச வரைக்கும் எல்லா மாணவர்களையும் சாதாரண பள்ளிகள்லயே சேர்த்துக்க முயற்சி பண்றாங்க. அதுக்கு தேவையான சப்போர்ட் சிஸ்டம்ஸும் அவங்க வச்சிருக்காங்க.
சரி.
இது போக ஃபிளெக்சிபிள் லேர்னிங் ஸ்பேசஸ், அதாவது கிளாஸ் ரூம்னா இப்படிதான் இருக்கணும்னு இல்லாம கொஞ்சம் வசதியா மாணவர்கள் இயல்பா கத்துக்கிற மாதிரி இடங்களை உருவாக்குறாங்க.
டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துறாங்க?
டெக்னாலஜியும் இருக்கு, ஆனா அது ஒரு கருவி மட்டும்தான். தேவைக்கேத்த மாதிரி ரொம்ப பேலன்ஸ்டா பயன்படுத்துறாங்க. எல்லாத்துக்கும் மேல Education முழுக்க முழுக்க இலவசம்.
ஓ.
ஆமா, படிப்புக்கு காசு கட்ட வேண்டாம். மத்தியானம் சாப்பாடு இலவசம். தேவைப்பட்டா ஸ்கூலுக்கு வர்றதுக்கும் டிரான்ஸ்போர்ட் கூட இலவசமா கொடுக்கறாங்க.
இது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, இதனால ஒரு குழந்தையோட சமூக பொருளாதார பின்னணி அவங்க கல்விக்கு ஒரு தடையா இருக்கிறத பெருமளவுக்கு தடுத்துடுறாங்க.
அப்போ மொத்தத்துல பார்க்கும்போது பின்லாந்தோட வெற்றிங்கிறது ஏதோ ஒரே ஒரு மேஜிக் முறையால வந்தது இல்ல.
இல்லவே இல்ல.
இது வந்து நம்பிக்கை, டீச்சர்ஸோட ப்ரொஃபஷனலிசம், அவங்களுக்கு கொடுத்துருக்கிற சுதந்திரம், மாணவர் நலன், சமத்துவம், நிஜ உலகத்தோட கல்வியை இணைக்கிறது, இப்படி பல விஷயங்கள் சேர்ந்த ஒரு முழுமையான சிஸ்டத்தோட வெற்றி.
மிகச் சரியா சொன்னீங்க. இது வந்து ஒரே நாள்ல வரல. ஒரு நீண்ட கால பார்வை, ஒரு நிலையான தலைமை, இதெல்லாம் காரணமா இருக்கு. அவங்க வந்து அடிக்கடி சிஸ்டத்தை மாத்திக்கிட்டே இருக்கிற சீர்திருத்தங்களை நம்பல.
அப்போ எதை நம்புறாங்க?
ஒரு பொதுவான நோக்கம் வச்சுக்கிட்டு படிப்படியா நிதானமா வளர்றத நம்புறாங்க. சின்ன சின்ன மாற்றங்கள், ஆனா நிலையான முன்னேற்றம்.
சரி, இந்த ஆய்வு வந்து நமக்கு ஒரு முக்கியமான கேள்விகள் எழுப்புது இல்லையா?
ஆமா.
நாம எப்பவுமே இந்த தரப்படுத்தப்பட்ட தேர்வுகள், மார்க்கு, ரேங்க்கு இதுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு பதிலா ஆழமான புரிதல், கிரியேட்டிவிட்டி, அப்புறம் இந்த நம்பிக்கை டீச்சர்ஸ் மேல, ஸ்டூடெண்ட்ஸ் மேல, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தா நம்ம கற்றல் சூழல் எப்படி மாறும்னு யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. நீங்க ஒரு கற்பவரா இருந்தா இந்த பின்லாந்து மாடல்ல எந்த அம்சம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல பயனுள்ளதா தோணுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொருத்தரோட பார்வை வேற மாதிரி இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா. இத பத்தி இன்னும் நிறைய பேசலாம். ஆனா இன்னைக்கு நேரம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி இவ்வளோ தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு.
நன்றி.